உலகத் தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாட்டிற்கு 10,000 ரிங்கிட் நிதியுதவி வழங்கப்பட்டது. அடுத்த மாதம் ஜூலை 21இல் உலகத் தமிழ் எழுத்தாளர் தொடக்க விழா இங்குள்ள ஈப்போ கிந்தா இந்தியர் சங்க மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு விழாவை ஏற்று நடத்தும் ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றத்திற்கு 10,000 ரிங்கிட் நிதியுதவி மன்ற ஆலோசகர் க. அருள் ஆறுமுகத்திடம் வழங்கப்படுவதாக பத்துகஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வ. சிவக்குமார் கூறினார். முத்தமிழ் பாவலர் மன்றம் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான தரமான சமூக நல பணிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். அவர்களின் சேவை மேலும் தொடர வேண்டும் மற்றும் இத்தகைய சமூக நல நடவடிக்கைகள் வாயிலாக மக்கள் நன்மை அடைவார்கள் என்று அவர் நம்பிக்கையுடன் தெரிவித்தார். இந்த வரலாற்று பூர்வ நிகழ்வில் நூல் வெளியீட்டு செய்யப்படும். அது மட்டுமின்றி நிகழ்வில் 1000 பேராளர்கள், உள்ளூர் மற்றும் வெளிநாட்டவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அத்துடன் பேராக் மாநில தமிழ் பள்ளிகளுக்கு இலவசமாக புத்தகங்கள் வழங்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். முன்னாள் ராணுவ வீரர்கள் இயக்கத்திற்கு அதன் தலைவர் சுப்பிரமணியத்திடம் 5,000 ரிங்கிட் வழங்கினார். வ. சிவக்குமார் அதிகமான இந்திய இளைஞர்கள் ராணுவத்தில் சேருவதற்கு இந்த இயக்கம் ஊக்குவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அது மட்டுமின்றி இம்மாத இறுதியில் பினாங்கில் நடைபெறவுள்ள மலேசிய மலையாளிகள் ஒன்று கூடும் நிகழ்விற்கு உதவ பேராக் மாநில மலையாளி சமூக இயக்கத்திற்கு 8,000 ரிங்கிட் நிதி முன்னாள் மனிதவள அமைச்சர் சிவக்குமார் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே.
எல்லோருக்கும் வணக்கம். வருகின்ற 21 ஜூலை 2024இல் வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சி முத்தமிழ் பாவலர் மன்றம் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. அதாவது உலகத் தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு 2024. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பான வகையில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒரு புத்தக வெளியீடும் நடைபெறும். இதுக்கு வந்து என்னோடய மானியம் வந்து ஒரு 10,000 வெள்ளி நான் வழங்குறேன். ஒவ்வொரு வருஷமும் முத்தமிழ் பாவலர் மன்றம் வந்து நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. மிக சிறப்பான நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்காங்க. அந்த வகையில் இந்த வருஷமும் ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த மாநாடு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாநாடாக அமையும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நிச்சயமாக எல்லோரும் வந்து முழு ஆதரவு கொடுத்து இந்த நிகழ்ச்சியில் 21ஆம் தேதி 7வது மாதம் 2024 இந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்ற விவரங்கள்.